Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்
பாலாஜி, வணக்கம்.
இப்போது நாடாளுமன்றம் கூடியிருக்கு. எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. நேற்று எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சி வரிசையில் யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் பார்வையாளர் மாடத்துல இருக்க போறாங்கன்னு மோடி சொன்னாரு. ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி பொறுப்பேற்று எதிர்க்கட்சி தலைவரும் பிரதமரும் சேர்ந்துதான் போய் சபாநாயகரை அவருடைய இருக்கையில் அமர வைக்கிறாங்க. இந்த மரபுகளை பார்க்கிறோம். இதுல முக்கியமா ராகுல் காந்திக்கு இனிமேல் என்னென்ன அதிகாரங்கள் இருக்க போகுது, அவருக்கு இருக்கக்கூடிய பலம் என்ன அப்படின்றது ஒரு கேள்வியாவும் இருக்கு. சில இடங்கள்ல சில பலவீனங்களும் இருக்கு. வெளிநாடுகளுக்கு சென்றா அவர் வந்து அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலைமையில இந்த அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை இந்த சூழல்ல எப்படி இருக்கும், அவர் எப்படி டேக் ஓவர் பண்ண போறான்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பதில் என்ன சார்?
அதிகாரம், பலம், பொறுப்பு மூணுமே எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கிறது. நீங்கள் சொல்கிறபடி எதிர்கட்சி தலைவர் கிட்டத்தட்ட அவருக்கான அந்தஸ்து என்பது யூனியன் கேபினட் மினிஸ்டர். எனவே அவர் வெளிநாடுகளுக்கு செல்லும் போது முன்பு மாதிரி சுதந்திரமாக பேச முடியாது, அது உண்மைதான். அதே நேரத்தில் பல்வேறு முக்கியமான கமிட்டிகளிலே அவர் அங்கம் வகிக்கிற வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிபிஐ பொறுக்கு குழு, மனித உரிமைகள் பொறுக்கு குழு, இப்படி பல்வேறு செலெக்ஷன் கமிட்டிகளிலே அவருக்கான அங்கம் இருக்கிறது. பாராளுமன்ற நிலைக்குழுக்களிலே பெரிய அளவுக்கான அதிகாரம் படைத்த நிலைக்குழுக்களில் அவர் இடம்பெறுகிறார். இதெல்லாம் அரசுக்கு கடிவாளம் போடுகிற ஒரு முயற்சியாக எதிர்கட்சி தலைவருக்கு பிரிட்டிஷ் பாராளுமன்ற மரபிலே கொடுக்கப்பட்ட அதிகாரம். நம்ம வெஸ்ட்மினிஸ்டர் முறையை பின்பற்றோம். ஆனா வெஸ்ட்மினிஸ்டர் முறையில ஷேடோ மினிஸ்ட்ரி இருக்கு, அது இங்க இல்லை, முதல்ல இருந்தே இல்லை. அதாவது எதிர்கட்சி தலைவர் நிழல் பிரதமர், இன்னும் சொல்ல போனால் பிரைம் மினிஸ்டர் இன் வெயிட்டிங், காத்திருக்கும் பிரதமர், அப்படிதான் அங்க வர்ணிக்கப்படுகிறார். இப்போதும் அப்படிதான் இருக்கிறது. அவர் பல்வேறு துறைகளுக்கு அரசாங்கத்தில் இருக்கிற மாதிரியே ஷேடோ மினிஸ்டர்ஸ் அவர் வச்சிருப்பார். இப்போ ஹோம் அப்படின்னா ஒரு ஷேடோ ஹோம் மினிஸ்டர் எதிர்கட்சியில் இருப்பாங்க, அவங்களுக்கு பொறுப்புகள் கொடுத்துருப்பாங்க. அவங்க அரசாங்கத்தோட நடவடிக்கைகளை கண்காணிப்பாங்க, தவறுகள்னா திருத்துவாங்க, குட்டி கேட்பாங்க, தட்டி கேட்பாங்க. இதெல்லாம் வெஸ்ட்மினிஸ்டர் மாடல் பிரிட்டிஷ் பாராளுமன்ற மரபுல இருக்கு. ஜவஹர்லால் நேரு காலத்திலே நம்ம அதை பின்பற்றலை, அது ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி தான். இருந்தாலும் இவங்க அமைக்கலாம், தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்தியா கூட்டணிட்டு இவ்வளவு எம்பிக்கள் இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு அதுக்கான அனுபவம், ஆற்றல் இருக்கும். ஸோ அரசாங்கத்தின் பல்வேறு நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கான ஒரு நிழல் மந்திரி சபையை ராகுல் காந்தி அமைக்கலாம். அது ரொம்ப புதுமையாக கூட இருக்கும் இந்திய ஜனநாயகத்திற்கு. மற்றபடி ராகுல் காந்தியின் பொறுப்பு என்ன அப்படின்னா, அவர் பழைய மாதிரி அவர் தட்டி கழிக்கக்கூடாது.
ஓகே.
ஹெசிடன்ட் லீடரா அவர் இது வரைக்கும் காட்சி தந்தார், ஒரு தயக்க நிறைந்த தலைவராக. இந்த முறை அவர் எதிர்கட்சி தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே அவர் அப்படி தயக்கம் நிறைந்த தலைவராக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடாது. நாடு முழுவதுமான பயணங்கள் அவசியம்.
நாளைக்கு ஒரு 5 வருடம் கழித்து இதே காம்பன்சேஷன்ல இப்போ நம்மளே பார்க்குறோம், பார்வையாளர் மாடத்தில் கூட இருக்க மாட்டாங்கன்னு நீங்க சொன்னது சரிதான். பிரதமர் சொன்னவர் இன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தெல்லாம் கிடைச்சிருச்சு. அவங்களும் கிட்டத்தட்ட 240 எம்பிக்கள் அமர்ந்திருக்கிறார்கள் எதிர்கட்சி வரிசையில. எனவே மோடி அவர்கள் கணித்த எதுவுமே நடக்கல, அதான் உண்மை. ஆனா ரெண்டு விஷயம் ராகுல் காந்தி ரொம்ப கவனம் செலுத்தணும். ஒண்ணு, எதிர்கட்சிகள் ஒற்றுமை. ஏன்னா இந்தியா பிளாக்ங்கிறது மோஸ்ட்லி மாநில கட்சிகள் நிரம்பியது. மாநில கட்சிகளுக்கு மாநில அரசியல் ரொம்ப முக்கியம், அதை அவங்க விட்டு கொடுக்கவே முடியாது. ஆனா மோடி வர்சஸ் ராகுல் என்று இருக்கிற நிலைமை 5 வருஷம் கழிச்சு ராகுல் வர்சஸ் அதர்ஸ்ன்னு மாறும். பிஜேபியில இருந்தோ இல்ல பிற கட்சிகள்ல இருந்தோ அந்த அதர்ஸ்ல யார் வேணாலும் வரலாம். அது வந்து ராகுல் காந்திக்கான அட்வான்டேஜ். அப்போ அவர் மாநில கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு இடையில அந்த ஒற்றுமையை பேணி அப்படி கொண்டு போகணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் கன்சல்டேஷன் அவசியம். எப்படி வந்து மத்திய அரசாங்கத்துல ஆளுகிற கட்சி வந்து ஒரு கன்சல்டிங் ப்ராசஸ்ல இருக்கணும், கலந்து ஆலோசிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரி எதிர்கட்சிகளும் கலந்து ஆலோசிக்கணும்ல. இப்போ ஆரம்பத்திலேயே அது ஒரு இடிச்சுது. இப்போ சபாநாயகர் வேட்பாளரை எதிர்கட்சி சார்பாக நிறுத்தும் போது திரிணாமுல் காங்கிரஸ் வந்து எங்களை கலந்து ஆலோசிக்கலைங்கிற குற்றச்சாட்டை வைத்தார்கள். அப்ப முதலே அவங்களை கலந்து ஆலோசிச்சிருக்கணுங்கிறது தான் உண்மை. அப்புறம் ஆலோசனை நடந்தது, அது முடிஞ்சு போச்சு. என்றாலும் இதையும் அவர்கள், குறிப்பாக ராகுல் காந்தி, ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது மோடி அவர்கள் எப்படி தன்னிச்சையாக செயல்பட முடியாதோ அதே மாதிரி எதிர்கட்சி தலைவரும் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. காரணம் வந்து அவங்ககிட்ட கிட்டத்தட்ட 100 எம்பி தான் தனிப்பட்ட கட்சின்னு பார்த்தா. மிச்சம் இருக்கிற 140 பேர் வந்து பல்வேறு மாநில கட்சிகளை சேர்ந்தவர்கள், எண்ணிக்கை அதிகம். அப்போ அவங்கள வந்து கன்சல்டேஷன் ப்ராசஸ், அதுக்கு வந்து ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி வேணும். அது இது வரைக்கும் இல்லை. முதல்ல இந்தியா கூட்டணி அமையும் போது அப்படியான ஒரு கமிட்டி அமைக்கப்படுவதாக சொன்னார்கள், அமைக்கப்பட்டது செயல்படவில்லை. இப்ப ரொம்ப அவசியம். காரணம், அந்த பாராளுமன்றத்துக்குள்ள அவங்க வந்து கோஆர்டினேட் பண்ணணும் ஒவ்வொரு விஷயத்திலையும். உதாரணமா இப்ப நேற்றுக்கு வந்து எமர்ஜென்சி குறித்தான ஒரு தீர்மானம், சபாநாயகரே அப்பதான் தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுக்குள்ள எப்படி தீர்மானம் வரும்? மட்டும் இல்லாம எமர்ஜென்சி காலகட்டத்துல உயிரிழந்த மரணங்களுக்கு ஒரு நிமிடம் அனுதாபம்னா 10 வருஷமா பிஜேபி ஆட்சி தானே நடந்துச்சு. அப்பவும் இதே இவங்க 75 76 மரணம் அடைந்தவர்களுக்கு எந்த விதமான ஒரு அஞ்சலியும் செலுத்தலையே. அப்போ எமர்ஜென்சி காலத்தை இப்ப நினைவுபடுத்தும் போது
அதுக்கு தான் சஞ்சய் ராவத் அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. 100 எம்பிக்கெல்லாம் வந்து எமர்ஜென்சி காலத்திலேயே யாரும் சஸ்பெண்ட் பண்ணது கிடையாது, ஆனா ஓம் பிர்லா அது பண்ணியிருக்காரு அப்படின்னு சுத்தி காட்டினாரு.
மொத்தம் 140 எம்பிங்க. இதுல எமர்ஜென்சி காலத்துல பாதிக்கப்பட்ட கட்சிகள் வந்து இந்தியா கூட்டணியில இப்ப இருக்கு. உதாரணமா நம்ம திமுக மிசால வந்து இன்றைய முதலமைச்சரே வந்து மிசால வந்து சிறைவாசம் அனுபவிச்சவர் தான். இப்படி பல கட்சிகள் இப்போ உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற எல்லா கட்சிகளும் சமாஜ்வாதிங்கிற பேரே அப்படிதான் வருது.
இப்போ பிஜேபி மத்திய பிரதேசத்துல என்ன பண்ணுது? எமர்ஜென்சியில பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறைய சலுகைகள் போன தடவை அவங்க கொடுத்துருந்தாங்க. இந்த முறை அதெல்லாம் இன்னும் விஸ்தாரமாக்கியிருக்காங்க. உதாரணமா ஏர் ஆம்புலன்ஸ்ல மத்திய பிரதேசத்துல மிசால பாதிக்கப்பட்ட யாராவது ஒரு குடும்பம், அந்த குடும்பம் ஏர் ஆம்புலன்ஸ் யூஸ் பண்ணா 25% அதுக்கு மானியம். அப்புறம் வந்து மிசால பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து மரணம் அடைந்தால் தகன செலவுகளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை. இப்படி நிறைய விஷயங்களை அவங்க மத்திய பிரதேசம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு நேற்றுக்கு. அதாவது இந்த எமர்ஜென்சி எக்ஸஸ வரப்போற பொலிட்டிக்கல் நேரேட்டிவா மோடி எடுத்துட்டு போக போறாரு. காரணம், இவங்க கான்ஸ்டியூஷனுக்கு ஆபத்துன்னு சொல்லும்போது கான்ஸ்டியூஷனுக்கு ஆபத்தை கொண்டு வந்ததே நீங்க தான் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு. ஆனா இந்த தனி தீர்மானம் வருவதற்கு முன்பே இது பற்றி கொஞ்சமாவது வந்து இந்தியா கூட்டணியோ இல்ல மற்றவர்களோ யூகித்திருக்கணுங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா திடீர்னு அது அவங்களால ஷாக் மாதிரி தெரிஞ்சது எனக்கு. மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சி அதுல தனிமைப்படுத்தப்பட்டது. பிற கட்சிகள் வந்து அதுக்கு சரியான முறையில வந்து அவங்க அதை எடுத்துக்கிடல. இன்னும் சொல்ல போனால் வந்து அரசின் தனி தீர்மானத்துக்கு ஆதரவாக வந்து பல கட்சிகள், திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் ஓட்டளித்தன. அதாவது ஆதரவாக அவர்களோட அபிப்பிராயத்தை தெரிவிச்சாங்க. அது போக அந்த மௌன அஞ்சலியில பல எதிர்கட்சிகள் வரிசையில் இருக்கிற பல கட்சிகள் மௌன அஞ்சலியிலையும் பங்கெடுத்தாங்க. இது ஆரம்பத்திலே கொஞ்சம் அந்த இடம் வந்து ஒரு சிக்கலான இடம், உண்மையிலேயே கஷ்டமும் கூட. என்னன்னா தமிழ்நாட்டுல எமர்ஜென்சி எக்ஸஸை மறக்க முடியாது. ஆனா எமர்ஜென்சிக்கு பிறகு திமுக வந்து 80ல இந்திரா காந்தியோட கூட்டணி வைத்திருக்கு. இந்திரா காந்தி அம்மா இங்க எமர்ஜென்சி தவறுகளுக்காக வருத்தம் தெரிவித்து பேசின மெரினா கூட்டத்துல வந்து பார்வையாளனாக பத்திரிகையாளனாக கலந்து கொண்டவர்கள் நானும் ஒருவன். அதோட அந்த சாப்டர் முடிஞ்சு போச்சுங்க. எமர்ஜென்சி காலகட்ட தவறுகளுக்கு இந்திரா காந்தி அம்மா வருத்தம் தெரிவிச்சிட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க ஆக்சுவலா. அது பிறகுதான் 80 தேர்தல் மீண்டும் கம்பேக். அப்ப மக்களே வந்து எமர்ஜென்சி எக்ஸஸ மன்னிச்சு தான் இந்திரா காந்தியை திருப்பி கொண்டு வந்தாங்க. மேண்டேட் கிடைச்சிருச்சு. இப்போ வந்து அதை பத்தி பேசுறதுல அர்த்தம் இல்லை. அதனாலதான் அந்த அகிலேஷ் யாதவ் கூட நேற்று என்ன சொல்லியிருந்தாருன்னா, சரித்திரத்தை பின்னோக்கி பார்க்க வேண்டியதுதான், ஆனா எவ்வளவு தூரம் நம்ம பின்னோக்கி பார்க்கறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப பின்னாடி இப்ப ரொம்ப பழைய காலத்து சம்பவங்களை நினைவுபடுத்தி இப்ப இருக்கிற எதிர்காலத்தை நம்ம இழந்துடக்கூடாது. ஒரு காஷன் தான் அது. இந்த இடத்துல இப்போ இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அந்த கோஆர்டினேஷன் கமிட்டி வந்து ரொம்ப முக்கியம் என்பது எனது பார்வை.
இப்போ பாஜகவினுடைய செயல்பாடுகளை, அவர்களுடைய திட்டங்களை வந்து கணிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்படியெல்லாம் பார்க்கிற பொழுது ராகுல் காந்தி ஒரு நிழல் பிரதமர், ஒரு நிழல் ஒரு அரசாங்கம் தான் எதிர்கட்சிகள் அப்படின்னு வர்ணிக்கப்படுது பத்திரிகைகள்ல. ஆனால் அந்த பொசிஷனை, அந்த நிழல் பிரதமர் அப்படின்ற அந்த அந்த அளவுக்கான ஒரு அதிகாரத்தை மோடி கொடுத்துருவாரா, இல்ல பாஜக அது கொடுத்துருமா, என்டிஏ அலையன்ஸ்ல அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிழல் பிரதமர் கான்செப்ட் நம்மகிட்ட கிடையாதுங்க. அது வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்ற மரபுல இருக்கு. நான் வந்து பிபிசி ட்ரைனிங் போயிருக்கேன். அந்த அந்த பார்லிமெண்ட் இதுகள்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்படி நம்மகிட்ட அந்த கான்செப்டே கிடையாது. அது வந்து அங்க பக்கா கான்செப்ட். அதாவது ஒரு நிழல் மந்திரி சபையே இருக்கு. அது இங்க நம்மகிட்ட கிடையவே கிடையாது. ஒரே ஒரு பாமக மட்டும் ஷேடோ பட்ஜெட் ஒன்று போட்டது. அதை தாண்டி எல்லாம் நம்மகிட்ட அந்த சிஸ்டமே கிடையாது. அதனால அப்படியான அதிகாரங்கள்லாம் கிடையாது. எதிர்கட்சி தலைவருக்கு அந்த ஒரு சேலரிஸ் ஆக்ட் இருக்கு. அதன்படி வந்து அந்த சம்பளம் மற்றும் வந்து அவருக்கான சில அலுவலக ஏற்பாடுகள், அது யூனியன் கேபினெட் மினிஸ்டர் அந்தஸ்துக்கு இணையானது. இதை தாண்டி வந்து இந்தியன் சிஸ்டத்துல வேற எதுவும் கிடையாது. இவர்களாக வந்து இன்ஃபார்மலா வேணா வச்சுக்கலாம். இன்ஃபார்மலா, அதாவது அலுவல் சாராத ஒரு அமைப்பாக ஒரு நிழல் மந்திரி சபை நடத்தலாம். அதை யாரும் தடுக்க முடியாது. அதாவது அடிப்படையிலே வந்துங்க கூட்டணிகளுக்கே சட்ட அங்கீகாரம் கிடையாது இல்ல. இந்தியா கூட்டணி நம்ம சொல்றோம், தேர்தல் ஆணையத்தால் அது அங்கீகரிக்கப்படுதா? என்டிஏ கூட்டணின்னு சொல்றோம், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படுதா? எந்த கூட்டணிக்கும் எப்பவுமே அங்கீகாரம் கிடையாது. பார்ட்டிக்கு தானே நமக்கு அங்கீகாரம். 1989 நம்மளோட சட்டத்துல, தேர்தல் பிரதிநிதித்துவ சட்டத்துல திருத்தம் கொண்டு வர்றோம். திருத்தம் கொண்டு வந்த பிறகு இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளும் தேர்தல் ஆணையத்துல பதிவு பெறணும். பதிவு பெற்ற பிறகு அந்த அங்கீகாரம் பெறுவதற்கான நடைமுறைகள். அப்ப மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சி, மத்திய தேசிய அங்கீகாரம் பெற்ற கட்சி, இது அவ்வளவுதான் நம்மளோட பாயிண்ட். அப்போ அதை தாண்டி கட்சிகள் தங்களுக்குள்ள ஏற்படுத்திக் கொள்கிற உடன்படிக்கையை பத்தி தேர்தல் ஆணையத்துக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அப்படியான ஒரு சூழ்நிலையில் குரூப்புங்கிற வார்த்தை கூட நம்மகிட்ட கிடையாது. போன தடவை காங்கிரஸ் குரூப்புலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் தவறான வார்த்தை. அப்படியான வார்த்தை பிரயோகமே நம்மகிட்ட கிடையாது. இப்போதைக்கு என்ன நம்ம தெளிவாக தெரிகிறதுன்னா, ராகுல் காந்தி அதிகாரம் பெற்ற எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவருக்கான பொறுப்பு என்ன அது இருக்கு. எதிர்கட்சி தலைவர் அவரும் வந்து சபை ஒழுங்காக நடத்துவதற்கு துணை புரியணும். ஆனா சபை ஒழுங்காக நடத்துவதற்கு மோடி வந்து அனுமதிப்பாராங்கிறது எனக்கெல்லாம் சந்தேகம் தான் இருக்கு. ஏன்னா மோடி அவர் பழைய கற்பனை.
முதல் நாளே திரும்ப அவர்களுடைய மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆமா, இல்ல இல்லாட்டாலுமே அவங்க வந்து அவங்க இன்னமும் வந்து ஒரு இலூஷன்ல வாழ்றாங்க. அதாவது சர்வ அதிகாரம் பெற்றவர் மோடி, அவர் தெய்வ பிறவி, அவர் சொன்னா உலக நாடுகளே கேட்கும், ஒரு போன் அடிச்சா போதும் உக்ரைன் போற நின்று போயிடும், இந்த மாதிரி பாணியில தான் அது போயிட்டு இருக்கு. இப்போ கண்டினியூட்டிங்கிற போர்வையில திறமை அற்றவர்களை தானே திருப்பியும் அந்தந்த பொறுப்புகளை அப்படியே கண்டினியூ பண்றாங்க. இப்ப ஜெய்சங்கர் வந்துங்க எல்லாமே ப்ராப்ளம், கனடா ப்ராப்ளம் அப்படியே தான் இருக்கு. யூஎஸ்ல வந்து பன்னும் கொலை வழக்கு, அதுல கொலை முயற்சி வழக்கு, அந்த ப்ராப்ளம் அப்படியே தான் இருக்கு. நேற்றைக்கு கூட யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல அவங்களோட ஒரு அதிகாரம் பெற்ற அமைப்பு ரிலிஜியஸ் ஃப்ரீடம் வந்து இந்தியால இல்லை, அதுக்கான பல காரணங்கள் இதெல்லாத்தையும் சுட்டி காட்டி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க நேற்றைக்கு கூட. அப்ப என்ன வெளிநாட்டு ராஜரீக உறவுகளை வந்து ஜெய்சங்கர் பேண்டுறாரு? அவரு இத்தனை வருஷம் இருந்தாச்சு, இப்ப அவருக்கு கண்டினியூட்டி கொடுத்துருக்கு. அவர் வந்து ஒரு தேர்தலை கூட நின்று போட்டிட்டு ஜெயிக்கக்கூடிய வல்லமை அவர் கிடையாது, ஒரு அபிஷியல், அவ்வளவுதான். அப்ப அவங்களுக்கு ஏன் கண்டினியூட்டி கொடுக்குறாரு மோடி? என்னன்னா மோடிக்கு யாரு ட்ரஸ்ட் ஒருத்தியோ அவங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ திறமை அடிப்படையில வந்து இலாக்காக்கள் ஒதுக்கப்படுகின்றன, மந்திரிகள் நியமிக்கப்படுகின்றார்களா, அல்லது மோடி விசுவாசம் காரணமாக நியமிக்கப்படுகிறார்களா? அந்த கேள்வி எழுப்பி பாருங்க. நிர்மலா சீதாராமனோ, ஜெய்சங்கரோ, ராஜ்நாத் சிங்கோ, அமித்ஷாவோ எல்லாருமே அவங்கவுங்க துறைகள்ல வந்து ஒன்றும் ஷைன் பண்ணல. அமித்ஷான்னு எடுத்தீங்கன்னா எங்க மணிப்பூர் கலவரம் இன்னும் வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கு. அப்போ உள்துறை அமைச்சர் என்ன அதுல அவரால் அவர் அதை வந்து கொஞ்சம் முன்கூட்டியே கூட யூகிக்க முடியல. பாதுகாப்புத்துறை அமைச்சர் இன்னமும் அருணாச்சல பிரதேசத்துக்கு சீனா உரிமை கொண்டாடிட்டு தான் இருக்கு. இங்க இந்திய பகுதியில சீனா ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறதாக நிறைய கிளைம்ஸ் இருக்கு. எந்த வகையில அவர் வந்து பாதுகாப்பை மேம்படுத்திட்டாரு? சும்மா பாகிஸ்தானை எதிர்த்து ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். அவங்களே நொந்து போய் கிடக்காங்க, சாப்பாடுக்கே வழி இல்லாம. அவங்கள எதிர்த்து இது போலரைசேஷன்ல தான், அதாவது மீண்டும் இஸ்லாமியர்கள் ஓட்டு வங்கி, இந்துக்கள் ஓட்டு வங்கி, இப்படி பிரிச்சுக்கிட்டே போற கதை தான். அப்போ இன்றைக்கு வந்து மீண்டும் பதவி நீட்டிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற மந்திரிகளில் பெரும்பாலானோர் வந்து ஏற்கனவே அவர்கள் வைத்த துறைகளில் திறமையற்றவர்களாக தான் இருந்தாங்க. நிதின் கட்கரி மேல வந்து மிகப்பெரிய ஊழல் புகார்கள்லாம் இன்னமும் நிலுவையில் இருக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு குறிப்பிட்ட தொகையை தாண்டி பல மடங்கு அதிகமான தொகைகள்ல பல காரிடார்கள் செயல்படுத்தப்பட்டன. இன்னமும் அப்படிதான் இருக்கு. அப்ப அவருக்கே தான் மீண்டும் அதே துறை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப கண்டினியூட்டி எதுலங்க? கண்டினியூட்டி திறமையின்மை இல்லையா, இல்ல ஊழல் குற்றச்சாட்டுகளா? எதுல கண்டினியூட்டி?
இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அதாவது இந்தியா கூட்டணி என்டிஏ கூட்டணி அப்படின்றது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அப்படி பார்க்கிற பட்சத்துல இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க வேலையில திரௌபதி முர்மு அவர்கள் உரையாற்றிட்டு இருக்காங்க. அந்த உரையில வந்து ஒரு பெரும்பான்மை பலத்தோட ஆட்சியை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்ன உடனே எதிர்கட்சிகள் சலசலப்பு உருவாக்குறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஏன் நடக்குது? ஏன் பெரும்பான்மைன்னு சொல்லக்கூடாதா? ஏன்னா பல டிபேட்டுகள்லையும் வந்து பெரும்பான்மை அரசுன்னு என்டிஏ அரசாங்கத்தை சொல்லுகிற பொழுது அதை எதிர்ப்பு குரல்கள் வரதை பார்க்க முடியுது. ஏன் பெரும்பான்மை அரசுன்னு என்டிஏ அரசாங்கத்தை சொல்லக்கூடாதா? ஏன் அதுல என்ன பிரச்சனை?
அது நம்ம சிஸ்டத்திலே வந்துங்க, ஒரு அரசு எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறது என்றால், பாராளுமன்றத்துல இருப்பதிலேயே ஒன்று அதிகமான இடங்களை பெற்ற கட்சி, இல்ல ப்ரீபோல் அலையன்ஸ்ல அதிகமான இடங்களை பெற்ற அலையன்ஸ், இல்ல போஸ்ட் போல் அலையன்ஸ்ல அதிகமான இடங்களை பெற்ற அலையன்ஸ், இப்படி மூணா நீங்க பிரிக்கணும். அப்ப 240 சீட்டு வந்து பிஜேபியோட பார்லிமெண்டரி குழு கூடி மோடி அவர்களை குழு தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கணும். இது வரைக்கும் அது நடக்கவே இல்லை. ஆனா இன்ஸ்டட் வந்து ப்ரீபோல் அலையன்ஸான என்டிஏ கூடி என்டிஏவோட தலைவராக மோடியை தேர்ந்தெடுக்குது. மோடி என்டிஏ தலைவர்களோட போய் ஜனாதிபதியை சந்திச்சு ஆட்சி அமைக்க உரிமை கோர்றாரு. ஜனாதிபதி ஆட்சி அமைக்கிற அந்த அழைப்பு கடிதத்தை கொடுக்குறாங்க. அப்போ பிராக்டிக்கலா என்டிஏ ஆட்சியில் இருக்கிறதா தான் நம்ம பொருள் கொள்ள முடியும். என்டிஏங்கிற கட்சி, என்டிஏங்கிற அமைப்பு, இந்த அமைப்பு தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டதுன்னா என்டிஏ அமைப்புக்குள்ள கட்சி தாவல் பண்ண முடியாதுல்ல. கட்சி தாவல் தடை சட்டம் வரும்ல.
ஓகே.
அப்போ என்டிஏல இருக்கிற ஒரு கட்சி, ஏதோ ஒரு கட்சி, எக்ஸுங்கிற கட்சி வச்சுக்கோங்க, அந்த கட்சி நாளைக்கு வந்து அதோட ஆதரவை திரும்ப பெற்றாலோ ஏதோ ஒண்ணு பண்ணாலோ எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஆனா பிஜேபிக்குள்ள இருக்கிற எம்பிக்கள், அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கைக்குள்ள இருந்த எம்பிக்கள் அப்படியான ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்கன்னா அவங்க மேல நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும். அப்போ சட்டத்துக்கும் தேர்தல் நடத்தை மன்னிக்கணும், சட்டத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் கட்டுப்பட்டதாக கட்சிகள் தானே இருக்க முடியும். கூட்டணி அமைப்பு இருக்க முடியாதுல்ல. கூட்டணிங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு அப்பாற்பட்டது. அப்போ பிரசிடென்ட் வந்து மெஜாரிட்டி ஆட்சின்னு சொன்னாங்கன்னா அவங்க என்டிஏவை மீன் பண்றதா தான் நம்ம பொருள் கொள்ள முடியும். ஏன்னா பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப நடப்பது பிஜேபி ஆட்சியானா இல்ல என்டிஏ ஆட்சின்றாங்க. இப்ப என்டிஏ ஆட்சி நடப்பதுங்கிறது தேர்தல் ஆணையத்தோட நடைமுறைகளுக்கு உட்பட்டதானா அது இல்லை. ஆனா அப்படியான ஒரு இன்ஃபார்மலான செட்டப்பை நம்ம வச்சுக்கலாம்.
Okay.
இதுக்கு முந்தி இதே மாதிரியான மைனாரிட்டி கவர்மெண்ட்டுகள்லாம் எப்படி நடந்ததுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. 98 வாஜ்பாய் கவர்மெண்ட், வாஜ்பாயை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அவர் என்டிஏ கூட்டத்துக்கும் அவர் அழைப்பு கொடுத்திருந்தாரு. அதுக்கு பிறகு எல்லாருமா போய் பிரசிடென்ட்டை சந்திச்சாங்க. அதுலேயே தமிழ்நாட்டில் ப்ராப்ளம் வந்துச்சுங்க. என்னன்னா எம்டிஎம்கே வந்து அதிமுக கூட்டணி 3 எம்பி ஜெயிச்சிருந்தாங்க. 5 எம்பி ஜெயலலிதா கொடுத்து 3 எம்பி ஜெயிச்சிருந்தாங்க. 3 எம்பி வாஜ்பாய் ஃபோன் பண்ணி கேட்டோன்னே வைகோ வந்து, வாஜ்பாயே வைகோவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவர் வந்து யாரையுமே கன்சல்ட் பண்ணாமல் அந்த 3 எம்பிக்களோட ஆதரவு கடிதத்தை வந்து வாஜ்பாய்க்கு அனுப்பிவிட்டார். அது பெரிய பிரச்சனையா மாறிச்சுங்க. எங்க அலுவலகத்துக்கு தான் வைகோ ஃபோன் பண்ணாரு. என்னங்க இது பிரச்சனையா இருக்கு, நான் நண்பருங்கிற முறையில் அனுப்பிவிட்டேன். வைகோ எனக்கும் நல்லா நண்பர், நீங்க வந்து அவங்க கிட்ட சொல்லுங்க. அதாவது வாய்ஸ் கார்டுல இருந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, அது எனக்கு தெரியாது. அப்புறம் வந்து அது ஒரு சமரசம் செய்து வைக்கப்பட்டது. ஆனா கடைசி வரைக்கும் உரசல் இருந்தது. ஒரு வருஷத்துக்குள்ள வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது. இதுதான் வரலாறு. அதாவது அதிமுகவும் ஜெயலலிதாவும் பல நிபந்தனைகளை வைத்தார்கள்.
Okay.
அது பிறகு இமீடியட்டா பிஜேபி அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள திமுக போச்சு. திமுக போச்சே தவிர அது என்டிஏ பேனருக்குள்ள போகவே இல்லை கடைசி வரைக்கும். யோசிச்சு பாருங்க, எங்க போச்சு? 99ல பிஜேபி கூட்டணி தானே திமுக.
என்டிஏ பேனர்ல இருந்ததா? இல்ல. என்ன காரணம்னா அது இன்ஃபார்மல் செட்டப். அப்படி நீங்க அப்படியே போனாலும் அதுக்கு என்ன நீங்க கான்ட்ராக்டா போட்டுக்கிறீங்க, லீகலி பைண்டிங்கா என்ன டாக்குமெண்ட் இருக்கு அதுல? எந்த அமைப்புக்கும் திமுக கூட்டணின்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம்.
திமுக கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல ரைட்டு, விடுதலை சிறுத்தைகளுக்கு 2 சீட்டு கொடுத்துட்டாங்க, ரைட்டு, 2 சீட்டு ஜெயிச்சாச்சு. நாளைக்கு அவங்க நிலைப்பாடை மாத்தினா திமுக கூட்டணி அவங்களை என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கும்? ஒன்றும் எடுக்க முடியாது,
ஒண்ணும் முடியாது.
யாருமே எடுக்க முடியாது இல்லையா? அப்போ இப்ப நடப்பது திமுக அரசாங்கமா இல்லைன்னா வந்து திமுக கூட்டணி அரசாங்கமா? எல்லா மாநிலத்துக்கும் இது பொருந்தும், மத்தியம் பொருந்தும்.
ஆமா.
என்ன காரணம்னா, ஒரு சட்டமன்ற தேர்தல் முடியுது. சட்டமன்ற தேர்தல் முடியும் போது வந்து 234 சீட்டு கொண்ட சட்டமன்றத்தில் 117 120 சீட்டு இருக்கு ஒரு கட்சி. அந்த கட்சி ஆட்சி அமைக்க உரிமை கோரும். அந்த அரசாங்கம் தான் நடக்கு. இதே உதாரணம் 67ல எங்களோட கல்லூரி காலகட்டத்திலே அண்ணா காலத்துல வந்ததுங்க. கூட்டணி, 7 கட்சி கூட்டணி. 7 கட்சி கூட்டணியில திமுக வந்து தனி மெஜாரிட்டி. ராஜாஜி வந்து அந்த கூட்டணியில சுதந்திர கட்சி ஒரு அங்கம். மந்திரி கூட்டு மந்திரி சபை அமைக்கணும்னு அவர் சொன்னாரு. அண்ணா முடியான்ட்டாரு. சபாநாயகர் பதவி கேட்கணும்னு சொன்னாரு. அண்ணா முடியாதுன்னு சொல்லித்தான் சீபா ஐயா வந்தாங்க. சீபா ஆயத்தனார் ஐயா 67 இதெல்லாம். அதுல அந்த கூட்டணியே கசந்து போச்சு. 71 கூட்டணி வந்து சுதந்திரா கட்சி ஸ்தாபன காங்கிரஸோட வச்சது. அப்போ அதாவது காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரஸோட. எதுக்காக நான் சொல்றேன்னா, நம்மளோட சிஸ்டத்திலேயே வந்து கட்சி தான் ஆட்சி பண்ணுது. கூட்டணின்னு நம்ம சொல்றது நம்ம வசதிக்கு.
ஓகே.
அப்போ முர்மு அவர்கள் இன்னைக்கு பேசும்போது மெஜாரிட்டி கவர்மெண்ட்னு சொன்னா அது தப்பு. என்ன காரணம்னா, அப்படின்னா என்டிஏ கவர்மெண்ட் இருக்கிறதாக அர்த்தம். அப்ப என்டிஏ கவர்மெண்ட்டுக்கு என்ன லீகல் ரெகக்னிஷன் இருக்குங்கிற கேள்வி இயல்பாகவே எழத்தான் செய்யும். ஜனாதிபதி சொன்னது தப்பு.
இந்த எதிர்க்கட்சிகள் அப்படின்னு பார்க்கிற பொழுது ஸ்டேட் வைஸும் சென்ட்ரல் வைஸும் பார்க்க முடியுது. இப்போ ஸ்டேட்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், எதிர்கட்சி தலைவருக்கான இருக்கக்கூடிய அதிகாரங்கள், அவர் என்ன ரோல் பிளே பண்றாருன்னு பார்க்கிறோம். இப்போ தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம்னா எடப்பாடி என்ன ரோல் பிளே பண்றாருன்றதை பார்க்கிறோம். இப்போ அதை கம்பேர் பண்ணும்போது ராகுல் காந்தியும் அதே நிலைமை தான் இருக்குமா, அவரால் எந்த மாற்றத்தையும் நிகழ்த்த முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் 234க்கு அதிமுக நம்பர் அதிகம். பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 543க்கு காங்கிரஸ் நம்பர் கம்மி. விகிதாச்சாரப்படி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் எதிர்கட்சி. இப்போ நான் சின்ன உதாரணம் தாங்க இதுல. அப்ப இந்தியா கூட்டணி எதிர்கட்சி அப்படின்னா இந்தியா கூட்டணி சார்பாகவா வந்து ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக இருக்காரு?
இல்ல இல்ல, ஏன்னா நம்மளோட சிஸ்டத்திலே 10% அது கூட தவறுங்க.
ஓகே
ஆக்சுவலா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சிஸ்டம் குரூப்புங்கிற வார்த்தை பயன்படுத்துறதே தவறு. இருந்தாலும் அப்படி ரெண்டு மூணு இதுல அப்படி ஓடிட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து 10%க்கு மேல இருக்கிறது காங்கிரஸ் கட்சி. 543ல கிட்டத்தட்ட 100 வந்துட்டாங்க. 100 வந்த பிறகு காங்கிரஸ் கட்சி தான் வந்து எல்ஓபி லோக்சபாவை தேர்ந்தெடுக்குது. தேர்ந்தெடுத்து சபாநாயகருக்கு அனுப்புது. சபாநாயகர் ரெகக்னைஸ் பண்ணணும். சபாநாயகர் ரெகக்னைஸ் பண்ணி அந்த அரசாணை வெளியிட்ட பிறகுதான் நீங்க சேலரி ஆக்ட் கீழே சேலரி மற்ற இதெல்லாம் நம்ம எதிர்கட்சி தலைவருக்கு வழங்க முடியும். ஒரு வகையில பார்த்தா ராகுல் காந்தி மோடி ரெண்டு பேரும் சேர்ந்து சபாநாயகரை உட்கார வைக்கும் போது அந்த ஜிஓ இஷ்யூ ஆகல, அது தான் வந்துச்சு அது.
ஓகே.
சரி, இருந்தாலும் அது ஒரு சமரச ஏற்பாடுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ இந்தியா கூட்டணி சார்பாக லீடர் ஆஃப் ஆப்போசிஷனா, காங்கிரஸ் கட்சி சார்பாக லீடர் ஆஃப் ஆப்போசிஷனான்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சி சார்பாக தான். அதே மாதிரி மத்தியில ஆளுங்கட்சி பாரதிய ஜனதாவா என்டிஏவான்னு கேட்டீங்கன்னா பாரதிய ஜனதா தான். அது மெஜாரிட்டி ஆட்சியான்னு கேட்டீங்கன்னா மெஜாரிட்டி ஆட்சி இல்லை, அது மைனாரிட்டி ஆட்சி தான். அந்த ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கிற பல்வேறு கட்சிகள் நாளைக்கு எந்த நிலைப்பாட்டை மாற்றினாலும் சட்டபூர்வமா யாரும் எதுவும் செய்ய முடியாது, ஆட்சிக்கு வந்துடும்.
அரசியலமைப்பு பதவிகள் இல்லைனாலும் ஆனா ஏதோ ஒரு அதிகாரங்கள் இருக்கு, அவ்வளவுதான்.
இல்ல, அவருக்கு அரசியலமைப்பு பதவி தான் அது. அரசியலமைப்பு பதவி, லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் வந்து யூனியன் கேபினெட் மினிஸ்டருக்கு ஈக்குவல் ரேங்க், அந்த அதெல்லாமே கரெக்ட் தான். ஆனா பிரிட்டிஷ் சிஸ்டம் மாதிரி நம்மகிட்ட நிழல் மந்திரி சபை அப்படியான சிஸ்டம் இல்லை.
நன்றி சார், பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.